அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, mayiladuthurai, kumbakonam, thanjavur, trichy, karur வழியாக கோயம்புத்தூர் வரைக்கும் போகிற ஜன் சதாப்தி எக்ஸ்பிரஸ் வந்து இருபது வருஷம் கம்ப்ளீட் பண்ணியிருக்குங்க. இப்போ இருபத்தி ஓராவது வருடம் துவக்கத்தை முன்னிட்டு எல்லா ஐசிஎஃப் கோச்சையும் எடுத்துகிட்டு L H B கோச்சாக மாற்றிருக்காங்க. அதுதான் இப்போ வந்து நம்ம முக்கியமாக பார்க்க போகிறோம். சென்ற சனிக்கிழமை வந்து இருபத்தி எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வந்து இந்த நிகழ்ச்சி நடந்திருக்கு. கோயம்புத்தூர்லேருந்து மயிலாடுதுறை வரைக்கும் வந்துருங்க. பதினெட்டு கோச்சு வந்து நான் A C general sitting coach, ரெண்டு வந்து ஏசி. இது வந்து எல்ஹெச்பிங்க. எல்ஹெச்பின்னா என்னன்னா லிங்க் ஹோப்மன் கோச் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஜெர்மன் டெக்னாலஜி. ஜெர்மன்லேருந்து முத முத நம்ம வந்து இறக்குமதி பண்ணி அதுக்கப்புறம் அந்த டெக்னாலஜி அவங்கள்ட்ட இருந்து ஷேர் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்மளை தயாரிக்க ஆரம்பிச்சிட்டோம். ஐசிஎஃப் கோச்சுனா என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பழைய ட்ரெயின்லாம் உங்களுக்கு தெரியும், அதெல்லாம் வந்து ஐசிஎஃப் கோச்சு. அது வந்து இன்டகரல் கோச் ஃபேக்ட்ரின்னு சொல்லுவாங்க. அதுவும் சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு இதுதான். இப்போ வந்து இது நியூ டெக்னாலஜிங்க. இப்போ எல்ஹெச்பியை பொறுத்த வரைக்கும் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு லைட் வெயிட்டடு. அதில் வந்து அவ்வளோ இரும்பு ஐசிஎஃப் கோச்சில் வந்து ரொம்ப வெயிட்டாக இருக்க மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகும். அதே சேஃப்டி, அதோட சேஃப்டி அதிகமாக டெக்னாலஜி யூஸ் பண்ணி இப்போ வந்து இந்த எல்ஹெச்பி கோச்சை வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. இன்னொன்று வந்து எல்ஹெச்பி கோச்சில் வந்து கொஞ்சம் நீளமும் அதிகமாக இருக்கும், ரெண்டு மூணு பர்த்து வந்து அதிகமாக இருக்கும். அது மாதிரி இதோட சிறப்பு அம்சங்கள்லாம் இருக்குது. நான் ஃபீல் பண்ண வரைக்கும் எல்ஹெச்பியில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் பயணம் பண்ணும்போது சாக் அப்சர் நல்லா இருக்குங்க. உட்காந்தோம்னா அப்படியே வந்து எவ்வளோ ஸ்பீடு போனாலும் ஒன்றுமே தெரியாது. அந்த சஸ்பென்ஷன் சூப்பராக இருக்கும். அது ஒன்று வந்து நம்ம அனுபவ ரீதியாக தெரிஞ்சுக்கிட்டது. இப்போ வந்து மயிலாடுதுறையிலேருந்து நம்ம வந்து கோயம்புத்தூர் போகணும் அப்படின்னு நினைக்கிறது பஸ்ஸுலேயே கார்லேயே நினைக்கவே முடியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ தூரம் அது. மயிலாடுதுறையிலேருந்து நீங்கள் திருச்சி போகிறதுக்கு கிட்டத்தட்ட நாலு மணி நேரம் ஆயிருங்க. டெல்டா பகுதியிலேருந்து அந்த மேற்கு மாவட்டத்தை பிடிக்கணும்னா ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. அதனால தான் இந்த ட்ரெயின் வந்து மிகப்பெரிய வரப்பிரசாதம். இதோட ரன்னிங் டைம் வந்து ஆறு மணி நேரம் இருபது நிமிஷம் தான். அதுதான் இதில் வந்து இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட்டு. மயிலாடுதுறையில் மதியம் மூணே காலுக்கு எடுத்தாங்கன்னா கோயம்புத்தூரில் ஒம்பதரை மணிக்கு போயிடுங்க. ஃபஸ்ட்டு என்ன ஆகும், மயிலாடுதுறைக்கு அப்புறம் நேராக கும்பகோணம் தான். அதுக்கப்புறம் papanasam, thanjavur, trichy, karur, erode, thirupur, இடையில வந்து இருங்கூர் ஜங்ஷன் ஒன்று வரும். அதுக்கப்புறம் கோயம்புத்தூர் ஜங்ஷன். அவ்வளோதாங்க. பத்தே ஸ்டாப்பு தான். ஆறு மணி நேரம் இருபது நிமிஷத்தில் போயிடும். அங்கேருந்து வந்து காலையில் ஏழை காலு கிளம்பி இங்கே வந்து ஒன்றரை மணிக்கு மயிலாடுதுறை வந்துடும். அதே மாதிரி பத்து இடத்துல தான் நிற்கும். இதுதான் வந்து இது ரெகுலராக போயிட்டுருக்கு. செவ்வாய்க்கிழமை மட்டும் கிடையாது. வாரத்தில் வந்து ஒரு நாள் வந்து இது கிடையாது. இன்னொன்று வந்து இது வந்து ரிசர்வ் பண்ணி தான் நீங்கள் போகணும், அன்ரிசர்வ் கிடையாது. ரிசர்வ் பண்ணி போகணும்னு நீங்கள் பயந்துக்கிட்டு போகாமல் இருக்காதீங்க. கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி போய் ரிசர்வேஷன் நீங்கள் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன அந்த ஜிபே மாதிரியோ கார்டு போட்டு அது மாதிரி இல்லை கேஷ் கொடுத்து எப்படியோ வாங்கிக்கலாம். நீங்கள் வந்து இந்த ட்ரெயின் வந்து முழுமையாக பயன்படுத்தணும். இன்னொன்று வந்து இது சக்ஸஸ்ஃபுல்லான ட்ரெயின் தான். அந்த சனிக்கிழமை இருபத்தி எட்டாம் தேதி சொல்கிறேன்னா அன்றைக்கி வந்து ரெண்டாயிரம் பேரோட வந்திருக்கு. இதுக்குன்னே தனியாக ரசிகர் பட்டாளம் இருக்காங்க. கும்பகோணம் ஜங்ஷனில் வந்து சாரி கும்பகோணம் என்ன ஜங்ஷன் ஆகல, கும்பகோணத்தில் வந்து கேக்கு வெற்றி வரவேற்றிருக்காங்க அந்த ட்ரெயினை. அதை நம்ம பார்க்க முடியுது. மயிலாடுதுறைக்கு வந்து இப்போ வந்துருச்சுங்க ட்ரெயின். இன்னைக்கு கிடையாது, செவ்வாய்க்கிழமை கிடையாது, ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதனால் வந்து இது வந்து இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த டெல்டா மாவட்டத்தையும் மேற்கு மாவட்டத்தையும் இணைக்குதுங்க. ஏன்னா இங்கே டெல்டா மாவட்டங்கள்லேருந்து மேற்கு மாவட்டங்களுக்கு நிறையா பேர் வேலை வாய்ப்புக்கு போயிருக்காங்க. ஏன்னா வேலைகள் எங்கே டெல்டா மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் விவசாயம் மட்டும்தாங்க, விவசாய இது மட்டும்தான். மேற்கு மாவட்டம் உங்களுக்கு சொல்ல தேவையில்லை, இந்தியாவோட மான்செஸ்டர்னு சொல்லுவாங்க கோயம்புத்தூர், திருப்பூர். கிரைண்டர்லேருந்து கிரைண்டர்லாம் உலகத்துலேயே முதல்ல கண்டுபிடிச்சது கோயம்புத்தூர் தான். கிரைண்டரு மிக்சி கண்டுபிடிச்சதும் அவங்க தான். ஏன்னா வேறு யாரும் மாவு அரைக்கையோ சட்னி அரைக்கையோ செய்ய போகிறதில்ல. அதனால் இது மாதிரி விஷயங்கள்லாம் கண்டுபிடிச்சதே வந்து கோயம்புத்தூர்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து இங்கேருந்து வேலை வாய்ப்புக்கெல்லாம் அங்கே தான் போவாங்க. அதுக்கு வந்து இந்த ட்ரெயின் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ரெண்டாயிரத்தி மூணில் வந்து இந்த ட்ரெயின் வந்து ஆரம்பித்தாங்க. எனக்கெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்குது. ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து கரெக்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி நாலுங்களா இருபது வருஷம் முடிஞ்சிருச்சு. இருபத்தொன்னுல வந்து எல்லாத்தையும் எல்ஹெச்பியை மாற்றிட்டாங்க. ரொம்ப சந்தோஷம். இன்னொன்று வந்து இது மாதிரி ட்ரெயின்லாம் வந்து அதிகமாக வரணும். இன்னும் இந்த டெல்டா பகுதி மக்களை வந்து அப்படியே தனியாக விட்ருக்காங்க. ஏன்னு வச்சிங்கன்னா திருச்சி சென்னைக்கு அந்த ரோடு, அந்த ட்ராக்கு, இந்த பக்கம் வந்து இப்படி போகணுன்னா அரியலூர் வழியாக போகிறது. இந்த தஞ்சாவூர் டு விழுப்புரம் வந்து ஏன் இன்னும் வந்து ரெண்டு வழியெல்லாம் மாற்றலைன்னா என்ன பிரச்சனைனா ஆறுகள் தான். ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு ஆறு, நூறு மீட்டருக்கு ஒரு ஆறு, வாய்க்கால் அப்படி இப்படின்னு விவசாய நிலமாக இருக்கிறதுனால இங்கே வந்து ட்ரெயின் அதிகமாக வர மாட்டேங்குது. இது மாதிரி ஏரியாக்கள்லேயே இத்தனை வருஷமாக இருபது வருஷமாக ஒரு ட்ரெயின் இருக்குன்னா இந்த பகுதி மக்களுக்கு வந்து மிகப்பெரிய வரப்பிரசாதம். இது வந்து இப்போ இருபத்தி ஓரா ஆண்டை வந்து துவங்கியிருக்காங்கங்கிற போது இன்னும் சூப்பரு. இன்னொன்று வந்து இந்த ஜன் சதாப்தியில் நீங்கள் எல்லாம் பயணம் சில பேர் பண்ணியிருப்பீங்க, பல பேர் பண்ணியிருக்க மாட்டீங்க. போனீங்கன்னா ஃபுட் ஐட்டம் வந்துக்கிட்டே இருக்குங்க. எது வேணாலும் சாப்பிடலாம். உள்ளாரே கேட்ரிங் இருக்குது, வந்து வந்துக்கிட்டே இருக்குங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு நிமிஷத்துக்கு ஒரு தடவை tea, coffee, cutlet, samosa, lemon rice, chicken biryani என்ன வேணுமோ நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். வந்துக்கிட்டே இருக்கும். சுண்டல், ஸ்வீட் ஐட்டம், அது மாதிரி வந்து இந்த ஆறு மணி நேரம் நீங்கள் பயணம் பண்ண ஆறு மணி நேரம் போ யாரும் பயணம் பண்ண மாட்டீங்க. அதிகமாக வந்து திருச்சி வரைக்கும் வருவீங்க, தஞ்சாவூர் வரைக்கும் வருவீங்க, இல்லை அதிகபட்சம் கும்பகோணம் தான். அதுக்கப்புறம் mayiladuthurai வரைக்குங்கிறது கொஞ்சம் பேர் தான் போவாங்க. அதனால் வந்து அந்த அஞ்சு மணி நேரம் ட்ராவலிங் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். வாய்ப்பு கிடைச்சா அந்த ட்ரெயினில் போய் பாருங்கள். இப்போ எல்ஹெச்பியில் போய் பார்த்துட்டு அது எப்படி இருக்கு, இல்லை ஏற்கனவே நிறைய பேர் போயிருப்பீங்க, நிறைய இடத்துல எல்ஹெச்பியை மாற்றிட்டாங்க. இப்போ இந்தியா ஃபுல்லாகவே எல்லாமே வந்து ஐசிஎஃப் பெட்டி எடுத்துகிட்டு எல்ஹெச்பி தான் போடணுன்னு இப்போ வந்து எல்லாமே கோரிக்கை வச்சுருக்காங்க. இதில் இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்சிஎஃப் போட்டு இப்போ இப்போ தயாரித்து நம்ம இலங்கைக்கெல்லாம் அனுப்பிட்டு இருக்கோம். அதனால் வந்து நம்ம நாட்டில் உள்ள போட்டு எல்லாத்தையும் எல்ஹெச்பியை மாற்றிடுறது நல்லது. சேஃப்டி, அதை வந்து தீப்பிடிக்காதுன்னு சொல்கிறாங்க, எளிதில் தீப்பிடிக்காது. அது மாதிரி வந்து பல வகையில் வந்து எல்ஹெச்பி போட்டு வந்து இது அதே மாதிரி இங்கே வந்து அதை கொடுத்தது நமக்கு வந்து ரொம்ப வந்து அவங்களுக்கு வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.